இப்போ groww app பயன்படுத்தி நான் வந்து ஒரு ட்ரேட் பண்ணுறேன், இல்லை ஒரு SIP mutual fund பண்ணுறேன் அப்படின்னா நான் தொடர்ச்சி அதை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை வந்து நான் வந்து வேறு ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் ஆப்பை பார்த்து போகணும்?
இந்த ரீசெண்டாக நியூஸ்னால நான் வந்து groww ஆப்லேருந்து வெளியில் போகணுங்கிற நெசசிட்டி கிடையாது.
இப்போ SIP போடுறதுக்கு எந்த ப்ரோக்கரேஜ் ஆப் அப்படின்றது பெஸ்ட்டு அப்படின்ற கேள்வியும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்கள் கேட்குறாங்க.
Groww app or any app வந்து இன்வெஸ்டரை ஏமாற்றணும்னு நினைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நெக்ஸ்ட் இம்பாசிபிள். அது பண்ணவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னதா இருந்ததுன்னா,
இப்போ என்னுடைய 1 லட்ச ரூபா அந்த பணத்தை வந்து நான் ஜெரோதாவுக்கு வந்து ஸ்விட்ச் ஓவர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறேன். அப்படி பண்ண முடியுமா?
ஸோ பிபிஎஃப்ஏவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த பிபிஎஃப்ஏ ஃப்ளெக்ஸி கேப் அப்படிங்கிற ஒரு ஃபண்டு, அந்த ஃபண்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா மோர் தென் 60,000 crore இருக்குது. செபியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பர்டிகுலர் கம்பெனியில் வந்து however it is a good company 10%க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த மணி அவங்கள்ட்ட போகிறது கிடையாது. அவங்களுடைய பேக் அண்ட் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோன்னா 3 பேர் இருக்காங்க.
நிறையா பேர் வந்து கமெண்டும் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் groww app மூலமாக, பட் ஆனால் எங்கள் அமௌண்ட் எதுவுமே டிஸ்பிளேல காமிக்க மாட்டேங்குது, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு பேனிக் ஆகுறாங்க.
மணியை வந்து டைரெக்டாக குரோவோ யாருமோ அவங்களுடைய அக்கௌண்ட்டில் எடுத்துக்கவே இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்ரீ.
இப்போ இந்த groww app மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க வந்து பதில் கொடுத்துட்டாங்க. பார்த்தோம்னா நிறைய நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஒரு இன்வெஸ்டர் பர்ஸ்பெக்டிவ்ல வந்து இந்த groww ஆப்புக்கு நடந்த விஷயத்தை வந்து எப்படி பார்க்குறது?
இல்லை, டெஃபினட்டாக அதாவது ஒரு எரர் வந்தது அப்படின்னதுன்னா அதை வந்து நம்ம ஸ்லைட்டாக எடுத்துக்க முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து they follow certain rules. அந்த ரூல் படி பார்த்தோன்னா எல்லாம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு எரர் வந்திருக்கு அப்படின்னதுன்னா அந்த எரர் எதனால் வந்தது, ஓகே இந்த பர்டிகுலர் இடத்துல வந்து நம்ம சரியாக ஃபோக்கஸ் பண்ணல அப்படிங்கும்போது ஒரு எரர் வரும்போது என்னென்னா அதை இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து groww app வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, அதை வந்து if somebody wants to take it advantage, இல்லை இல்லை இதெல்லாம் மோசம் மோசம் அப்படின்னதுன்னா அவங்க பண்ணலாமே ஒழிய, பட் என்னை பொறுத்த வரையும் இது வந்து டெஃபினட்டாக எனி ஆப் வந்து safe when it comes to உங்களுடைய மணி. யாரும் மணி எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. பட் எகெயின் அந்த என்ன ஃபண்டு செலக்ட் பண்ணுறது, அந்த கைடன்ஸ் எல்லாம் வந்து அந்த ஆப் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதான் வந்து இது ஒழிய groww app வந்து டெஃபினட்டாக it is a concern. ஆனால் அதுக்காக நம்ம பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
groww ஆப்பை பயன்படுத்தி நான் வந்து ஒரு ட்ரேட் பண்ணுறேன், இல்லை ஒரு SIP mutual fund பண்ணுறேன் அப்படின்னா நான் தொடர்ச்சி அதை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை வந்து நான் வந்து வேறு ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் ஆப்பை பார்த்து போகணும்?
இல்லை, நீங்கள் வந்து as long as it is convenient to you, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆப்பும் வந்து ஒவ்வொரு இன்டர்ஃபேஸ் கொடுத்துருப்பாங்க. சில இன்டர்ஃபேஸ் நமக்கு வந்து பிடிச்சிருக்கும், சில இன்டர்ஃபேஸ் பிடிச்சிருக்காது. ஸோ நமக்கு என்ன இன்டர்ஃபேஸ் பிடிச்சிருக்கோ அதில் பண்ணலாம். இந்த ரீசெண்டாக நியூஸ்னால நான் வந்து groww ஆப்லேருந்து வெளியில் போகணுங்கிற நெசசிட்டி கிடையாது.
இப்போ SIP போடுறதுக்கு எந்த ப்ரோக்கரேஜ் ஆப் அப்படின்றது பெஸ்ட்டு அப்படின்ற கேள்வியும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்கள் கேட்குறாங்க. எந்த ஆப் வந்து பெஸ்ட்?
இல்லை சார், நான் தான் சொன்ன மாதிரி அதாவது எஸ்ஐபிங்கிறது வந்து உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து மணி வந்து டெபிட் ஆகி அந்த ஏஎம்சி அக்கௌண்ட்டுக்கு போகுது. நீங்கள் வந்து எனி ஆப் யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஏன்னு சொல்லுவாங்க, CAMS and K fintech. So அவங்க மூலமாக நீங்கள் பண்ணாலும் சரி, அல்லது எங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக பண்ணாலும் சரி, உங்களுடைய மணி எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா ஒரு மேண்டேட் செட் பண்ணுறோம். அந்த மேண்டேட்டில் இந்த பர்டிகுலர் தேதியில் 5,000 10,000 அது டெபிட் ஆகணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறோம். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. அதனால் வந்து இதுதான் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி கிடையாது, எல்லாமே ஒன்று தான்.
ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தாரு, அதாவது வந்து க்ரோ ஆப்பில் 1 லட்ச ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இந்த செய்தியெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, க்ரோ ஆப் மேலே வந்து செபி ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாலும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இப்போ என்னுடைய 1 லட்ச ரூபா அந்த பணத்தை வந்து நான் ஜெரோதாவுக்கு வந்து சுவிட்ச் ஓவர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறேன். அப்படி பண்ண முடியுமா
சார்? இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒன்று வந்து ஃபிசிக்கல், இன்னொன்று வந்து டிமேட் மோடு, இந்த மாதிரி ரெண்டு மோடு இருக்குது. சப்போஸ் அவர் ஃபிசிக்கலில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதாவது டிமேட் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்காம இருக்கிறது பேர் ஃபிசிக்கல்னு பேர். அது மாதிரி even though it is a electronic, அது மாதிரி பண்ணும்போது என்னென்னா நீங்கள் வந்து சேஞ்ச் ஆஃப் ப்ரோக்கர் அப்படின்னு இருக்குது. அதில் சேஞ்ச் ஆஃப் ப்ரோக்கரில் வந்து இந்த எக்ஸ்லேருந்து க்ரோலேருந்து ஜீரோதாவோ ஆர் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து ஈஸியாக மூவ் பண்ணலாம். சப்போஸ் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து it is made through உங்களுக்கு வந்து டிமேட் மூலமாக அப்படின்னதுன்னா அந்த டிமேட்லேருந்து நீங்கள் வந்து இப்போ கூட என்னென்னா டிமேட் டு டிமேட், இப்போ நான் இன்றைக்கி ஒரு பர்டிகுலர் டிமேட்டை யூஸ் பண்ணி சில ஸ்டாக்ஸ் வச்சுருக்கேன், எனக்கு இந்த டிமேட் அக்கௌண்ட் பிடிக்கல அப்படின்னதுன்னா நான் வேறு டிமேட் அக்கௌண்ட் போகும்போது அந்த இந்த காப்பி சிஎம்எல் காப்பி அப்படிம்பாங்க, அந்த காப்பியை கொடுத்து அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணலாம், அல்லது அந்த மியூச்சுவல் ஃபண்டு ஹோல்டிங்கை விற்றுட்டு அவங்க வந்து ஜீரோதாவில் வாங்கிக்கலாம்.
சார்? இப்போ க்ரோ ஆப்பாக இருக்கட்டும் இல்லை வந்து ஜெரோதாவாக இருக்கட்டும், எந்த ஆப்பில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலும் நம்ம பணம் அங்கே தான் இருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறதுக்கு ஏதாவது மெக்கானிசம் இருக்கா?
அதுதான் சார் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மணியை வந்து ஏதோ ஒரு ஆப் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா உங்கள் மணி வந்து it is transfer to that particular company. அந்த ஆப்புக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எனி ஆப் அந்த மணி அவங்கள்ட்ட போகிறது கிடையாது. அவங்களுடைய பேக் அண்ட் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோன்னா 3 பேர் இருக்காங்க. ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று வந்து என்எஸ்சி நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று எம்எஃப்யூ மியூச்சுவல் ஃபண்ட் யூட்டிலிட்டி. இவங்க மூலமாக தான் வந்து இந்த டிரான்சாக்ஷனை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஸோ மணியை வந்து டைரெக்டாக க்ரோவோ யாருமோ அவங்களுடைய அக்கௌண்ட்டில் எடுத்துக்கவே இல்லை. இந்த பேக்ரவுண்டில் என்ன நடக்குதுன்னா money goes to BSE, BSE வந்து இன்டர்ன் வந்து என்னென்ன ஃபண்டில் இருக்கோ அது கொடுத்துட்றாங்க. இவங்க வந்து அழகாக ஒரு போர்ட்ஃபோலியோ வியூ வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் என்ன அப்படிங்கிற மாதிரி இதுதான் காமிக்கிறாங்க.
நிறையா பேர் வந்து கமெண்டும் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் க்ரோ ஆப் மூலமாக, பட் ஆனால் எங்கள் அமௌண்ட் எதுவுமே டிஸ்பிளேல காமிக்க மாட்டேங்குது, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு பேனிக் ஆகுறாங்க.
இல்லை, கண்டிப்பாக இதுக்கான சான்சஸ் வந்து நெக்ஸ்ட் இம்பாசிபிள் சார், கிடையவே கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னதுன்னா பண்ணின உடனே உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து next day or next next day வந்து கேம்ஸ்லேருந்து கேஃபின்டெக்கில் தான் அனுப்பிச்சிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கேம்ஸ் கேஃபின்டெக்கில் போயிட்டு you can download the statement. அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி நீங்கள் வச்சுங்க. நான் எப்பப்பெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டீங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் மாதிரி இருக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
இப்போ க்ரோ ஆப் மேலே வந்து செபி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க, இப்போ அந்த அலிகேஷன்ஸ் வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு, அவங்க ஏதோ ஏமாற்றிருக்காங்க அப்படின்றது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போமே. செபி ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் அதை எப்படி பார்க்கணும்? இன்வெஸ்டர்ஸ் அவங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் அவங்களுக்கு கிடச்சிருமா?
Groww app or any app வந்து இன்வெஸ்டரை ஏமாற்றணும்னு நினைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நெக்ஸ்ட் இம்பாசிபிள். அது பண்ணவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னதா இருந்ததுன்னா, அவங்க வந்து they are a facilitator. இங்கேருந்து ஒரு டிரான்சாக்ஷனை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு they are called platform. அவங்க வந்து அந்த மணி எடுக்கிறதுங்கிறது அவங்க ரோலே கிடையாது. பட் சார் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னதுன்னா இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் கிளிச்சஸ். அந்த மாதிரி சமயத்தில் ஏதாவது வரும். அப்போ வந்து நான் இது மாதிரி கொடுத்துருக்கேன், கொடுத்திருந்தேன், என்னோடய அக்கௌண்ட்லேருந்து லாஸ்ட் இயர் வந்து இவ்வளோ ரூபா போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுத்துட போகிறாங்க. This is number one. Number two வந்து என்ன அப்படின்னதுன்னா, நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த back office CAMS and K ஃபின்டெக்னு இருக்காங்க, ஆர்டிஏ. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நெக்ஸ்ட் டேயோ எது இல்லை, அவங்க வந்து என்னென்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்டுடைய டிரான்சாக்ஷனை ப்ராசஸ் பண்ணுறது எல்லாமே கேம்ஸ் அண்ட் கே ஃபின்டெக்.
அவங்களுமே ப்ரைவேட் கம்பெனிஸ் தானே? அவங்களுமே ப்ரைவேட் கம்பெனி
அவங்க தான் உங்களுக்கு நாளைக்கு ரிடம்ஷன் பணம் கொடுத்தா கூட ஏஎம்சி கொடுக்க மாட்டான். அதாவது ஏஎம்சி இவங்கள்ட்ட கொடுத்துருவான், இவங்க தான் வந்து அதை ப்ராசஸே பண்ணுறாங்க.
ஃபெலிசிட்டேட் பண்ணுவாங்க. ஓகே
அதனால இந்த கேம்ஸ் அண்ட் கே ஃபின்டெக்லாம் வந்து இவங்களோட அசோசியேட் பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து ஃப்ராடு வந்து வரவே வராது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது எரர் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அவ்வளவு தூரம் இருக்கும்போது இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து பேங்க்லேயே பாருங்கள், சில பேர் இப்போ ரீசெண்டாக கூட ஒன்று வந்தது, யாரோ ஒருத்தருக்கு பதிலாக அக்கௌண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இன்னொருத்தன்ட்ட வந்து மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அந்த end of the day human being தான் நடுவில் ஒர்க் பண்ணும்போது சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். பட் அந்த மிஸ்டேக்ஸ்லாம் வந்து டெஃபினட்டாக கரெக்ட் பண்ணிக்கலாம். இதனால நீங்கள் பயப்படுறதோ அல்லது உங்கள் மணி வந்து யாரும் எடுத்துகிட்டு போயிடுவாங்களாங்கன்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் ஆல்மோஸ்ட் நில்னு சொல்லலாம்.
சார், இப்போ groww app வந்து இருக்குது, அதே மாதிரி ஜெரோதா இருக்குது, நிறைய ஆப்ஸ் வந்து இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் ஆப் ஏதாவது தவறு பண்ணி அவங்கள செபி கம்ப்ளீட்டாக வந்து அவங்க செயல்படக்கூடாது அப்படின்னு ஏதாவது பனிஷ் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஸ் எல்லாமே வந்து it is there for the last ஒரு 4-5 இயர்ஸாக தான் வந்து ஆப்போட இது இருக்குது. சோஃபார் அந்த மாதிரி பண்ணலை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆப் இன்வெஸ்டர் வந்து பணம் கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து முதல்ல வந்து இந்த ஏஎம்சிட்டேருந்து நீங்கள் வந்து you have to have some அக்ரிமெண்ட்டை நீங்கள் போடணும். அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து எல்லா கிளாஸஸும் இருக்குது. நான் அது மாதிரி வாங்கி இந்த மாதிரி கொடுக்குறேன், இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா என்னை வந்து சூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இந்தியாவில் நடந்தது இல்லை. எனக்கு I don't know about the foreign கண்ட்ரியில் நடந்திருக்கான்னு தெரில. ஏன்னா அவங்களுடைய ரோல் அது கிடையாது. அவங்க they're only providing a platform வழி இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான சான்சஸ் கிடையாது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
இப்போ இந்த சிடிஎஸ்எல், என்டிஎஸ்எல் இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன? ஏன்னா இவங்க தான் வந்து மந்த்லி ஸ்டேட்மெண்ட் அனுப்புகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேருடைய ரோல் என்ன?
சார், இப்போ வந்து கிரெடிட் கார்டில் வந்து நமக்கு வந்து விசா, மாஸ்டர்னு 2 பேர் இருக்காங்க. அதே மாதிரி வந்தீங்கன்னா CDSL, NSDL, Central Depository Services Limited, National Securities Depository National Securities Depository Services, இதுதான் வந்து 2 இருக்கக்கூடிய விஷயங்கள். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு Demat account company, for example ஒரு மோத்திலால் அஸ்வால், ஐசிஐசிஐ பேங்க், இவங்க வந்து யாராவது ஒத்தட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. எய்தர் சிடிஎஸ்எல்ல பண்ணியிருப்பாங்க அல்லது என்எஸ்டிஎல்ல வந்து அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ சிடிஎஸ்எல்ல பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து அந்த சிடிஎஸ்எல்ல ஸ்டோர் ஆகிருக்கும். They are called depository பார்ட்டிசிபென்ட்னு பேர். சிடிஎஸ்எல்ல ஸ்டோர் ஆகிருக்கும், என்எஸ்டிஎல்ல ஸ்டோர் ஆகிருக்கும். ரெண்டுமே வந்து சேஃபானது தான். ரெண்டுமே கவர்மெண்ட்டுடைய இதுக்கு கீழே தான் வருது.
ஃபினான்ஷியல் ஆப்பில் வந்து டிரான்சாக்ஷன் அப்படின்றது ஒன்று வந்து நம்ம ஜிபே மூலமாக பண்ணுறோம், இல்லை ரேசர் பே மூலமாக பண்ணுறோம், பில் டெஸ்க் மூலமாக பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுறது அப்படின்றது ஒரு சேஃபான மெத்தடா, இல்லை வந்து நம்ம நெட் பேங்கிங் மாதிரி பண்ணுறது தான் சேஃபான மெத்தட்?
சார், இது எல்லாமே சேஃப். ஏன்னா இப்போ இவங்க எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஆர்பிஐலேயே அல்லது ஒரு பேங்க்கில் வந்து ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. நான் இந்த மாதிரி இங்கேருந்து ஜஸ்ட்டு என்னுடைய ரோல் வந்து என்னென்னா, ஒரு கஸ்டமர் மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, அதுக்கு நான் ஒரு பிளாட்ஃபார்ம், அங்கேருந்து நான் திருப்பி எந்த ரெஸ்பெக்டிவ் அக்கௌண்ட்டுக்கும் நான் கொடுத்துட்றேன். இது மாதிரி பண்ணுறதுக்கு I am charging some money அப்படிங்கிறதா பண்ணிகிட்டு இருக்காங்களே ஒழிய இதுவரையும் அந்த மாதிரியான ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நிறைய அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. இதில் எல்லாமே சேஃப் தான். It is more of our convenience.
நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், என்னுடைய போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்குது, நான் SIP எவ்வளோ மாதம் மாதம் கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்றத ஒரு ட்ராக் பண்ணுறதுக்கு ஏதாவது மெக்கானிசம் இருக்கா? மந்த்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது மெக்கானிசம்?
டெஃபினட்டாக நீங்கள் எந்த ஆப் மூலமாக இருக்கீங்களோ அவங்களே வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுப்பாங்க. அதை தவிர இது வந்து ஆப் மூலமாக இருக்கிறது. இன்னொன்று நான் என்ன சொன்னேன்னா, அந்த கேம்ஸ் அண்ட் கே ஃபின்டெக் அவங்க வந்து பேக் ஆஃபீஸ், அதாவது அவங்க வந்து ஆர்டின்னு சொல்லுவாங்க, ரெஜிஸ்டர் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர். இது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் போயிட்டு கேம்ஸில் போயிட்டு கேம்ஸ் ஆர் கே ஃபின்டெக் அங்கே போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துட்டு சின்ஸ் இன்செப்ஷன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இந்த மெயில் ஐடியில் இந்த மெயில் ஐடிக்கு என்னென்னலாம் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேனோ அதை அனுப்பு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த 5வது நிமிஷத்தில் உங்கள் மெயில் ஐடிக்கு வந்துடும். It pulls CAMS KFintech, whether you are doing it through ஆப்பில் ஜீரோதா ஆப்பாக இருக்கலாம், groww ஆப்பாக இருக்கலாம், ஏ மூலமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த கன்சால்டேட்டட், அது பேர் கன்சால்டேட்டட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட், அதில் எல்லாமே கேப்சர் ஆகிருக்கும். As long as you are giving a correct email ID கொடுத்துருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
இப்போ ப்ரோக்கரேஜ் ஆப் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல, அவங்க கஸ்டமர் கேர் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, இருந்தாலுமே கூட நம்ம ஃபோன் பண்ணி நம்ம பேசணும்னா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டயத்தில் நம்ம யார் வந்து போய் காண்டாக்ட் பண்ணுறது, எப்படி நம்ம கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணுறது?
கரெக்ட். இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, இவங்க வந்து எனி ஆப் வந்து they are only a facilitator. நீங்கள் வந்து அந்த ஆப் மூலமாக தான் நீங்கள் அதுலேருந்து பணத்தை எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு ஆப்பில் போட்டிருக்கீங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி whether it is a physical or demat. If it is a ஃபிசிக்கல்னு வச்சிங்களேன், நீங்கள் போய்ட்டு கேம்ஸ் ஆஃபீஸ் அல்லது கே ஃபின்டெக் ஆஃபீஸ், இங்கே கேம்ஸ் வந்து பாம் க்ரோவுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. கேஃபின்டெக் அதுக்கு 2 பில்டிங் தள்ளி இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து எனக்கு ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னதாதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து கொடுத்துருவாங்க. அதனால் அதை பற்றி உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
இப்போ எல்லா ஏஎம்சிஸும் அவங்களுக்கு கீழே வருவாங்களா? அவங்களோட அசோசியேட் பண்ணி தான் ஒர்க் பண்ணுவாங்களா?
ஆமாம், அதாவது என்னென்னா இப்போ 45 ஏஎம்சி இருக்கு இல்லையா, 45 ஏஎம்சியில் ஒரு 28-30 ஏஎம்சியை சர்வீஸ் பண்ணுறது கேம்ப்ஸ், ஒரு 15 ஏஎம்சியை சர்வீஸ் பண்ணுறது வந்து இவங்க பண்ணுறாங்க. நீங்கள் அங்கே போய் எனக்கு ரிடம்ஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா அங்கே ரிடம்ஷன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி சென்னை மாதிரி இருக்கக்கூடிய சிட்டியில் வந்து எல்லா ஃபண்ட் ஹவுஸுக்கும் ஆஃபீஸ் இருக்குது. நேராக அங்கே போயிட்டு அந்த ஆஃபீஸில் போய்ட்டு நான் வந்து இது மாதிரி இதுதான் என்னுடைய பேனு, இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா அது பண்ணலாம். தேர்ட் திங் வந்து என்ன பண்ணீங்களான்னா, நீங்கள் கேம்ப்ஸ்லேயும் சரி கேஃபின்டெக்லேயும் சரி அந்தந்த ஃபண்ட் ஹவுஸ்லேயும் சரி அங்கே வந்து ரிடம்ஷனுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அங்கே ரிடம்ஷனுக்கு போயிட்டு உங்களுடைய இதை கொடுக்கணும், உங்களுடைய ஃபோலியோ நம்பர் கொடுக்கணும். ஃபோலியோ நம்பர் தெரியலைன்னா கூட நீங்கள் பேன் நம்பரை போட்டிங்க அப்படின்னதுன்னா அதுவே ஃபோலியோ நம்பரை ஃபெச் பண்ணிவிடும். ஃபோலியோ நம்பரை ஃபெச் பண்ணி இந்தந்த ஸ்கீம்லாம் போட்டிருக்கு, ஸோ எல்லாத்தையும் நீங்கள் எடுக்க போகிறீங்களா அல்லது கொஞ்சம் அமௌண்ட்டு எடுக்கீங்களா?
இந்த ஃபோலியோ நம்பர் என்ன அப்படின்றத கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து என்னடா ஃபோலியோ நம்பர் ஃபோலியோ நம்பர்ன்றாங்க, என்னன்றது தெரியாமல் கூட இருக்கு.
ஓகே, ஃபோலியோ நம்பர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கௌண்ட் நம்பர் மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு இந்தியன் பேங்க்கில் பணத்தை போட்டிருக்கீங்க அப்படின்னதுன்னா உங்கள் பேர், இப்போ ஸ்டீஃபன் உங்கள் பேர், இந்த ஸ்டீஃபனுக்கு எகெயின்ஸ்டாக வந்து ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து யூனிக் நம்பர். அதாவது இந்தியன் பேங்க்கில் இருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து வேறு யாருக்குமே கொடுக்க முடியாது. இன்னொருத்தர் பேரும்
நம்ம அக்கௌண்ட் நம்பர்னு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு யூனிக் நம்பர்னு எடுத்துக்கலாம்.
அந்த நம்பர் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியாச்சு, நீங்கள் அதிலேயே பணத்தை போடலாம். சார் இந்த அக்கௌண்ட்டு வந்து என்னுடைய சேலரிக்காக நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இன்னொரு அக்கௌண்ட் வந்து என்னுடைய எக்ஸ்பென்ஸுக்கெலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதே இந்தியன் பேங்க்கில் இன்னொரு அக்கௌண்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்போ வந்து அந்த அக்கௌண்ட் நம்பர் வேறு. ஸோ நீங்கள் வந்து ரெண்டு ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் ஏஎம்சிக்கு ஒரு ஃபோலியோவும் வச்சுக்கலாம், நீங்கள் மல்டிபிள் ஃபோலியோவும் வச்சுக்கலாம். So folio is nothing but ஒரு அக்கௌண்ட் நம்பர். பட் இந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து நீங்கள் பேன் நம்பர் போட்டாலே PAN number will fetch all the account number. அதனால் நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் உங்கள் பேன் நம்பர் தெரியும். ஸோ டெஃபினட்டாக அதை ரிட்ரைவ் பண்ணுறது ஈஸி.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் SIP-யாக போடுறதுக்கு முன்னாடியோ இல்லை வந்து ஒரு பர்டிகுலர் ஆப்பை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ என்னென்ன விஷயங்களெல்லாம் ஒரு இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர் வந்து பார்த்து அதுக்கு பிறகு வந்து இந்த ஆப்புன்றது எனக்கு செட் ஆகும் அப்படின்னு சூஸ் பண்ணணும்.
என்னை பொறுத்தவரை என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து ஆப்பை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது வந்து சரியான அணுகுமுறை கிடையாது. என்னத்தினால சொல்கிறேன்னா, ஆப் வந்து என்னென்னா it facilitate the easy transaction, easy investment. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கு வந்து ஆப் வந்து plays a very important role. But வந்து அது மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து எது இம்பார்ட்டன்ட்னா, நம்ம வந்து எந்த ஸ்கீமை தேர்ந்தெடுக்கிறோம், சப்போஸ் அந்த ஸ்கீம் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைன்னா எது மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு வந்து you need a guidance. So அந்த கைடன்ஸ் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால வந்து என்னை பொறுத்தவரையும் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு யாராவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக முதல்ல மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி இதெல்லாம் வந்து கற்றுக்கணும். இதுக்கெல்லாம் வந்து யாராவது ஹேண்ட் ஹோல்ட் பண்ணணும். அதெல்லாம் பண்ணதுக்கப்புறமா ஓகேங்க எனக்கு இதெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, நவ் எனக்கு வந்து நீங்கள் ஒரு வேறு ஒரு ஊரில் இருக்கீங்க, நான் ஒரு வேறு ஒரு இடத்துல இருக்கேன், எனக்கு வந்து டக்கு டக்குன்னு நான் நினச்ச போது வாங்கணும், நினச்ச போது விற்கணும், அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஆப் இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும் அப்படிங்கும்போது எகைன் நீங்கள் வந்து 2-3 ஆப்பை வந்து பார்த்துட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 5000 ருபீஸ் ஒரு லிக்விட் ஃபண்டில் நீங்கள் பணம் போட்டிங்கன்னா அடுத்த நாளே கூட பணத்தை எடுத்துக்கலாம். ஒரு 5000 ருபீஸ் ஒரு 4 ஆப்பில் நீங்கள் போடுங்க, 5000 5000, அதோடைய யூசர் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அது வந்து பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து கோடிக்கணக்கான இன்வெஸ்டர் இருக்காங்க அப்படிங்கும்போது, ஆர் லட்சக்கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காங்கிறதுனால ஒவ்வொரு ஆப்புக்கும் ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அதனால் இந்த ஆப்பு பெஸ்ட், இந்த ஆப்பு நல்லது, அந்த ஆப் கெட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது.
இப்போ நம்ம குவால் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். இந்த பராக் பரிக் ஃபண்டு PPF ஃபண்டை பொறுத்தவரையில் அதோடைய லெவல் ஆஃப் பர்ஃபார்மிங் அப்படின்றது எப்படி சார் இருக்குது?
ஸோ பிபிஎஃப்ஏவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த பிபிஎஃப்ஏ ஃப்ளெக்ஸி கேப் அப்படிங்கிற ஒரு ஃபண்டு, அந்த ஃபண்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா மோர் தென் 60,000 crore இருக்குது. அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு டேக்ஸ் சேவர் ஃபண்டு ஒன்று வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமா ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஃபண்டே வந்து ஒரு 2-3 ஃபண்டு தான் அவங்கள்ட்ட இருக்குது. அண்ட் அவங்க வந்து நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ நம்ம ஸ்மால் கேப் ஃபண்டு அப்படின்னா நமக்கு என்னன்றது தெரியும். அதே மாதிரி மிட் கேப்புன்றது என்னன்னு தெரியும், லார்ஜ் கேப்புன்றது என்னன்னு தெரியும். ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் அப்படின்றது என்ன சார்?
ஸோ இப்போ வந்து என்னென்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்மால் கேப் ஃபண்ட் அப்படின்னதுன்னா அதில் 65% ஆஃப் the அதில் கலெக்ட் பண்ண மணியில் 65% வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். மிட் கேப் அப்படின்னதுன்னா அதுலேயும் 65, லார்ஜ் கேப் அப்படின்னதுன்னா 80% லார்ஜ் கேப்பில் இருக்கணும். The remaining 20 எதில் வேணாலும் இருக்கலாம். இப்போ ஃப்ளெக்ஸி கேப் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. ஸோ ஒரு நீங்கள் வந்து ஃப்ளெக்ஸி கேப்பில் 100% ஸ்மால் கேப் வச்சுக்கலாம், still you call it as a flexi cap. 100% மிட்டும் வச்சுக்கலாம், still you call it as a flexi cap. So flexi cap அப்படிங்கிறது இப்போ நீங்கள் வந்து ஒரு இண்டிவிஜுவல், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னதுனா நீங்கள் கேப்லாம் வச்சுட்ருக்கீங்களா, நீங்கள் எது எதெல்லாம் பார்க்குதோ எது எதெல்லாம் பிடிக்கிறீங்களோ அதெல்லாம் வாங்குறீங்க. ஸோ ஃப்ளெக்ஸி கேப் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து லிமிட்டேஷனே கிடையாது, எதில் வேணாலும் பண்ணலாம். ஒரே ஒரு லிமிட்டேஷன் வந்து என்னென்னா, செபியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பர்டிகுலர் கம்பெனியில் வந்து however it is a good company 10%க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸ் இல்லை ரிஸ்க்னா என்ன சார்?
இல்லை, ஃப்ளெக்ஸி கேப் வந்து டெஃபினட்டாக, அதாவது இப்போ வந்து பார்த்தோன்னு வச்சுங்களேன், மார்க்கெட்டில் இன்றைக்கி ஃப்ளெக்ஸி கேப் கேட்டகரியில் நிறைய ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லார்ஜ் கேப் தான் இருக்குது. இது வந்து ஃப்ளெக்ஸி கேப் எப்படின்னா proxy to the large cap.
லார்ஜ் கேப்பில் வந்து 80% வச்சுருக்காங்க. ஸோ ஃப்ளெக்ஸி கேப்பில் வந்து பார்த்தோன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்போட கேட்டகரி ஒரு 25-30 ஃபண்டு இருக்குது. அந்த 30 ஃபண்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஃபண்டு வந்து பார்த்தோன்னா it is more of a large cap centric. அப்போ அதில் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னதுன்னா, if the fund is large cap centric இருக்குது, இப்போ லாஸ்ட் 1 இயர் லார்ஜ் கேப்புடைய ரிட்டர்ன் வந்து 20%, 25% இதாக இருக்குது. இன்னொரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் வந்து பார்த்தோம்னா அவங்க லார்ஜ் கேப் காம்போனன்ட் கம்மியாக வச்சுருக்காங்க, மிட் கேப் ஸ்மால் கேப் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது என்னென்னா எல்லாமே ஃப்ளெக்ஸி கேப் இருக்கும். அதாவது லார்ஜ் கேப் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஃபண்டு வந்து 1 இயருடைய ரிட்டர்ன் வந்து 30% இருந்ததுன்னா, மிட் அண்ட் ஸ்மால் இருக்கக்கூடிய ஃபண்டு வந்து பார்த்தோன்னா அந்த mid and small cap perform பண்ணுற சமயத்தில் அது 50%, 60% இருக்கும். ஸோ அதில் வந்து என்னென்னா அந்த டீவியேஷன் இருக்கு இல்லையா, deviation will be more in the flexi cap compared to the other cap.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.